நீதிமொழிகள் எழுதியது யார்? ஏ தாவீது, பி சாலமோன், சி யாக்கோபு, டி யோவான். சரியான விடை பி சாலமோன். சாலமோனின் தகப்பன் பெயர் என்ன? ஏ ஆபிரகாம், பி ஈசாக்கு, சி தாவீது, டி யாக்கோபு. சரியான விடை சி தாவீது. விவேகி எதை அடைவான்? ஏ சமாதானம், பி சந்தோஷம், சி புதைப்பொருள், டி நல்ல ஆலோசனை. சரியான விடை டி நல்ல ஆலோசனை. புத்தி உள்ளவன் எதில் தேறுவான்? ஏ அறிவில், பி சத்தியத்தில், சி கல்வியில், டி ஞானத்தில். சரியான விடை ஏ அறிவில். ஞானத்தின் ஆரம்பம் எது? ஏ பெற்றோரை கீழ்ப்படிதல், பி கர்த்தருக்கு பயப்படுதல், சி ஆசிரியருக்கு பயப்படுதல், டி மனிதர்களுக்கு பயப்படுதல். சரியான விடை பி கர்த்தருக்கு பயப்படுதல்.